கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் பண்ணுவோம்னு சொல்லும்போது நம்ம வாயை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவனவன் தன் வாயின் பலனால் திருப்தி ஆவான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. எந்த அளவுக்கு தேவ சமூகத்திலே ஆண்டவரை துதிக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நமக்கு துணை நின்று நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆமென் ஜீசஸ், ஆமென் ஜீசஸ், ஆமென். நன்றியோடு போய் துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஒருத்தர் சத்தம் தான் கேட்குது. அவங்க ஒருத்தர் தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே, நம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆமென், ஆமென், ஆமென் ஜீசஸ். நன்றியோடு, நன்றியோடு, நன்றியோடு. பாதுகாத்தாரே, பராமரித்தாரே, வழிநடத்தினாரே, ஆசீர்வதித்தாரே, ஆளுகை செய்தாரே, தடைகளை உடைத்தாரே, கிருபை தந்தாரே, இரக்கம் செய்தாரே, தயவு செய்தாரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ ரப லர கலதனமா சதர பௌலதனமா. கிருபை, கிருபை ஆண்டவரே, உங்களோட கிருபை இருந்தா எங்களுக்கு போதும்ப்பா. உங்களோட கிருபை இருந்தா எங்களுக்கு போதும் ஆண்டவரே. நான் நிற்பது நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லைன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென், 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 ஆமென். இன்னும் கொஞ்சம் துதிங்க ஆண்டவர். துதிக்கும் போதுதான் தேவனுடைய பிரசன்னம் நம்ம மத்தியில இறங்கி வரும். துதிக்கும் போதுதான் கர்த்தர் நம்மை விடுதலையாக்குகிறவராக இருக்கிறார். துதிக்கும் போதுதான் நமக்கு முன்பாக இருக்கிற எரிகோக்களை கர்த்தர் உடைக்கிறவராக இருக்கிறார். துதிக்கும் போதுதான் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சத்தமா, சத்தமா துதிங்க. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை துதியுங்கள். Praise the Lord. Hallelujah. நம்ம வாயில் என்னென்னலாம் வருதோ, எப்படியெல்லாம் அவரை புகழுகிறோமோ, எப்படியெல்லாம் அவரை போற்றுகிறோமோ. ஓ ரிமானதரப சதர பௌலதனமா. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, கிருபையே, ஆ தேவ கிருபையே, தேவ கிருபையே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. சுகமுடன் இருப்பதும் கிருபையே. காலையில் எழுவதும் கர்த்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன் இல்லம் வருவதும் கிருபையே. காலையில் எழுவதும் கர்த்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன் இல்லம் வருவதும் கிருபையே. போக்கிலும் வரத்திலும் தொலைதூர பயணத்திலும், போக்கிலும் வரத்திலும் தொலைதூர பயணத்திலும் பாதம் கல்லிலே இடறாமல் காப்பதும் கிருபையே. என் பாதம் கல்லிலே இடறாமல் கிருபையே. சொல்லுங்க, அப்பா உம்முடைய கிருபை ஆண்டவரே. ஓ ஜீசஸ் கிருபையே, ஆ கிருபையே, தேவ தேவ கிருபையே, தேவ கிருபையே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. சொல்லுவோமா? அக்கினி நடுவினிலே என்னை எரிந்திட நேர்ந்தாலும் தூதனாக நின்று என்னை காப்பதும் கிருபையே. அக்கினி நடுவினிலே என்னை எரிந்திட நேர்ந்தாலும் தூதனாக நின்று என்னை காப்பதும் கிருபையே. ஆழியின் நடுவினிலும் சீறிடும் புயலினிலும், ஆழியின் நடுவினிலும் நீர்மேல் நடந்து வந்து என்னை காப்பதும் கிருபையே. நீர்மேல் நடந்து வந்து என்னை காப்பதும் கிருபையே, கிருபையே. ஆமென். ஜீசஸ் எல்லாரும் உற்சாகமா கரங்களை தட்டி. கிருபையே, ஆ கிருபையே, தேவ கிருபையே, தேவ தேவ கிருபையே, நான் என் மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் கண்ணீர் கவலைகளில், கஷ்ட நஷ்டங்களில், துஷ்டனின் கைக்கு விலக்கி காப்பதும் கிருபையே. கண்ணீர் கவலைகளில், கஷ்ட நஷ்டங்களில், துஷ்டனின் கைக்கு விலக்கி காப்பதும் கிருபையே. ஆற்றி தேற்றியே அரவணைத்திடும், அரவணைத்திடும் மாபெரும் கிருபையே, எங்கள் தேவ கிருபையே. மாபெரும் கிருபையே, எங்கள் கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, கிருபையே, ஆ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. நான் நிற்பது என் மூலமாகாததும் என் கிருபையே. ஆமென். ஹல்லேலூயா. புலம்பல் புஸ்தகத்தில் இப்படியாய் போடப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உண்மையாகவே நம்ம மேல் கிருபையுள்ள தேவனாய் இருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். தாவீதுடைய வாழ்க்கையிலே வேதம் சொல்லுகிறது, சத்துருக்கள் அவனுக்கு விரோதமாய் எழும்பின பொழுது கர்த்தர் அவனுக்கு முன் சென்றாராம். எல்லாரும் சொன்ன தாவீது மாத்திரமல்ல, சிங்க கெபியில் இருந்த தானியேலுக்கு தேவ கிருபை அவனை பாதுகாத்தது. சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்நேகோவுடைய வாழ்க்கையிலே அக்கினியாய் பிரச்சனை வந்த போதும் தேவ கிருபை அவனை பாதுகாத்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நெகேமுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள் வந்த பொழுது தேவ கிருபை அவனை தாங்கி நடத்துறது மாத்திரமல்ல, தேவ கரம் அவனோடு கூட இருந்தது. ஆகவே எப்பொழுதெல்லாம் நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளை பிசாசு உண்டு பண்ணுகிறானோ அப்பொழுதெல்லாம் தேவன் நம்மை கிருபையாய் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல தைரியமா பாடுவோம். அவர் பாட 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 பிசாசின் வல்லமைகளை அழித்து தேவன் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
நாம் அவரையே போற்றி அவரையே உயர்த்தி பாடுகிற வேளையிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பலவீனங்களை போராட்டங்களை மாற்றுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி அல்லேலூயா என்றார் பரிப்போம். தேவ கிருபை என்றும் உள்ளது. நல்லா கைத்தட்டி. அவர் என்றும் உள்ளது. அவரை போற்றி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே. ஆமென். நெருக்கப்பட்டோம் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அவர் நல்ல, எஸ், என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பத்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு. சத்துரு சேனை. நல்லா கைத்தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? இந்த குடும்ப ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் முன் சென்றாரே, அவர் நல்லவர் என்றும் உள்ளது. முன் சென்றாரே, அவர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி.
காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தோம், பாரினில் அவர் என் பாதையில் ஒளியாய். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தோம், பாரினில் அவர் என் பாதையில் ஒளியாய். எம்மை நடத்தினார், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. எம்மை நடத்தினார். ஆமென் ஜீசஸ். அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ கிருபை என்றும் உள்ளது, என்றும் உள்ளது. அவரை போற்றி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி அல்லேலூயா என்றார் பரிப்போம். வெள்ளம் போல் என்னை மேற்கொள்ள வந்தோம், வீரன் நெகேமியா ஆவியை அளித்து. வெள்ளம் போல் என்னை வீரன் நெகேமியா ஆவியை அளித்து. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென் ஜீசஸ். தேவ கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி நித்திய தேவனாம் சத்திய பரன்தான் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. நித்திய தேவனாம் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. அவர் நல்லவர் என்றும் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். தேவ கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி என்றார் பரிப்போம். அவரை போற்றி அல்லேலூயா என்றார் பரிப்போம். எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. சொல்லுங்க, பலவீனத்தெல்லாம் உம்முடைய கிருபை எங்களை தாங்கிற்று ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென். இயேசு ராஜா என் பலனானீர். ஆமென், ஆமென். இயேசு ராஜா என் பலனானீர். மோ ஆராதனை உமக்கே. ஆமென், ஆமென். ஆராதனை. சத்தத்தை உயர்த்தி தேவ சமூகத்தில் ஹல்லேலூயா. ரிபாலகனமா உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். இயேசுவே. ஆமென். இயேசு உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீர் செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். இயேசு ஆராதனை உமக்கே, ஆராதனை. துதிப்போமா? நல்லா கர்த்தரை துதிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரிபாரா சனதனமா ரிகலதனமா. ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆமென், ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழ செய்தீர். உந்தன் சிறகுகளின் நிழலில் துதிக்கு பாத்திரரே, துதிக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல. ஆமென். ஆமென். ஜீசஸ். எல்லோஹிமே, எல்லோஹிமே, எல்லோஹிம் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல. உம் தயவு என்னை கைவிடல. உம்மை. அல்லேலூயா. அவர் தயவு நம்ம எப்போதும் கைவிடவில்லை. அல்லேலூயா சொல்லுவோமா? அன்றைக்கு நகோமியோடு கூட வருகிறாங்க ரூத்து. சொல்றாங்க, தேவன் எனக்கு தயவு பண்ணினார். போவாஸ் சொல்ற, தேவன் உனக்கு தயவு பண்ணினார்மா. எங்க வரத்து? புது தேசம், புதிய ஜனங்கள், எப்படி பிழைக்க போறோமோ தெரியல. நகோமிக்கு தெரியல ஜனங்கள். ஹல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவன் சொல்ற, தேவன் உனக்கு தயவு பண்ணினார், தேவன் உனக்கு தயவு பண்ணினார். இந்த காலை வேளையில் ஆராதிக்க வந்திருக்க எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் நிழலில் வந்து உனக்கு அவரால் நிறைவான பலனை கர்த்தர் தரும்படிக்காக குறைவான பலன் அல்ல, நிறைவான பலன். நான் வேதத்தை வாசிக்கும் போது நான் யோசிப்பேன் அடிக்கடிலாம், எங்கெல்லாம் ஜனங்க எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு, எல்லாருக்கும் போராட்டம் உண்டு, எல்லாருக்கும் துக்கம் உண்டு, எல்லாருக்கும் வேதனை உண்டு. ஒவ்வொரு நாளும் நம்ம அதை மத்தியில தான் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். அடிக்கடி நான் அப்பப்போ கேட்பேன் ஆண்டவர்கிட்ட, ஏன் ஆண்டவரே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவம்னு சொல்லி அப்படி கேள்வி கேட்கறத விட்டுட்டு, ஆண்டவர் எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய பலன் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே, எல்லாவற்றையும் கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அக்கினி போராட்டம் வந்தாலும் அதில் மத்தியிலே கடந்து செல்ல எங்களுக்கு கிருபை தாங்க என்று சொல்லி கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மை கிருபையாய் பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்றான் 138ஆம் சங்கீதத்துல, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
இயேசுவின் ராஜரீக சபை ஸ்ரீ முத்துமாரியம்மன் வீதி, திருக்குமார் நகர், கல்பே.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீ உண்மையாய் தேவனை விசுவாசிக்கிற தேவ பிள்ளையாய் இருந்தால், எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில உனக்காக யாவையும் அவர் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்க பாரம், உங்க கவலை, உங்க வேதனை, உங்க போராட்டம், உங்க பிரச்சனை எல்லாரும் தேவ சமூகத்துல வைத்து விடுங்கள். தேவனுடைய பாதத்துல வைக்கும் போது கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆனா ரெண்டு கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல ஆண்டவரை குறித்து நம்ம பாட போறோம். எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே, எல்லாவற்றையும் எனக்காக செய்பவரே, என் பாரத்தெல்லாம் உன் மேல வச்சுட்டேன் ஆண்டவரே, என் பிரச்சனை உன் மேல வச்சுட்டேன்.
694. என்னும்
இனி நீர் தான் எங்களை நடத்த வேண்டும், இனி நீர் தான் எங்களை பாதுகாக்க வேண்டும், இனி நீர் தான் எங்களை உயர்த்த வேண்டும்.
ஆபகம் 3
ஒரே ஒரு வரியை பாடுவோமா? ஹல்லேலூயா. ஓ ரபலதனமா எனக்காக யாவையும் ஆமென் செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் என் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் எபினேசரே என் எலியோர் என்றுமே உயர்ந்தவரே. என் எலியோர் என்றுமே உயர்ந்தவரே. எல் ஷடாய் வல்லவரே, எல் ஷடாய் சர்வ வல்லவரே, எல்ரோயி காண்பவரே, எல்ரோயி ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஆஹா. ரெண்டு கரங்களை அசைத்து பாடுங்க. அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். வானபூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தை என்றும் மாறாது. என் வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும் பிழைப்பான். வானபூமி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாறாது, என் வாழ்க்கை அழிந்து மறைந்து போ. ஆமென்.
Jesus, hallelujah. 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 சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரே, உங்களுடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், அக்கிரமங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே.